திருவள்ளூர் மாவட்டம் அத்திரம்பாக்கத்தில் பதினைந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஆதி மனிதர்கள் வாழ்ந்தது நிரூபணமாகியிருப்பதாக தொல்லியல் துறை ஆணையர் உதயச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் பூவந்தியில் உள்ள தனியார் கல்லூரியில் கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் பயிலரங்க தொடக்க விழா நடைபெற்றது. இதில் தமிழக அரசின் முதன்மைச் செயலாளர் மற்றும் தொல்லியல் துறை ஆணையர் உதயச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விழாவில் பேசிய அவர், செயற்கைக்கோள் புகைப்படங்களை பயன்படுத்தி நிலத்திற்கு அடியில் என்னென்ன தனிமங்கள் இருக்கின்றன என்பதை ஆய்வு செய்து வருவதாக கூறினார். கீழடியில் ஆளில்லா விமானங்களை பறக்கவிட்டுள்ளதாக தெரிவித்த உதயச்சந்திரன், நிலத்திற்குள் கட்டிடங்கள் சிதிலமடைந்த நிலையில் ஏதேனும் கிடைக்குமா என்று ஆய்வு நடத்தி வருவதாக தெரிவித்தார். கீழடியில் கிடைத்த பொருட்கள் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானவை என்றும் அவர் கூறினார்.
தமிழகத்தில் திருவள்ளூருக்கு அருகே அத்திரம்பாக்கம் என்ற ஒரு இடத்தில் கிடைத்த ஆதி மனிதர்கள் பயன்படுத்திய கற்கால கருவிகளை ஆய்வு செய்ததில் அது பதினைந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்ற செய்தி கிடைத்திருக்கின்றது.